ஓ, முதலமைச்சர் தொகுதியிலேயே நாலாயிரத்தி முந்நூறு போலி வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு.
தமிழ்நாட்டில் இருந்தது ஏடிஎம்கே, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்தது நீங்க. சொல்லுங்க, அந்த ஓட்டு எப்படி இப்ப அங்கே வந்ததுங்கிறத நானும் கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க. Nirmala Sitharaman has to answer.
இல்ல, அவங்க குறிப்பா அந்த ஒரு பேரை சொல்றாங்க பாருங்க, ரஃபீசுல்லா.
அவங்க மூளையும் அழுகி இருக்கிறதுனால அது அது ஒரு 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 நாற்றம் பிடித்த ஒரு சிந்தனை. ஆர்எஸ்எஸ்னா ஒழுக்கத்தை தான் கற்றுக் கொடுக்குமா? என்ன ஒழுக்கம்? ஒரு தொகுதியில் எல்லா தொகுதியிலும் இருக்கவனையும் கொண்டாந்து அந்த தொகுதியில் ஓட்டு போட வைக்கிற ஒழுக்கம். அதெல்லாம் உங்கள் அந்த டெக்னிக்கு பாஜகவுக்கு பொருந்தும், நிர்மலா சீதாராமனுக்கு பொருந்தும், மோடிக்கு பொருந்தும். பழைய புத்தகத்தை எதுக்கு கிழிச்சு போட வேண்டியதானேன்னு விஜய் சொல்வதில் எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. நேசமணி சொல்லுவாரா, அது என்ன படம், ஃப்ரெண்ட்ஸா? ஐயோ, நான் கூட இது புது கடிகாரமோன்னு நினச்சிட்டேன், ரொம்ப பழசா.
இல்ல, உதயநிதி ஸ்டாலின் எக்ஸிபிஷன்ல இருக்கக்கூடிய அட்டைகள் காத்தடிச்சா பறந்துரும்னு மறைமுகமா சொல்றாருல.
என்னைத்தான் பேசிவிட்டாரு, என்னைத்தான் பேசிவிட்டாருன்னு இவங்க பாட்டுல யாரை எது பேசினாலும் என்னைத்தான் பேசிட்டாருன்னு இப்போ ரொம்ப தப்பா இருக்கு. சில வார்த்தையெல்லாம் சொன்ன
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் thozhar kanagaraj அவர்கள். வணக்கம். எஸ்ஐஆர் குறித்து அனைத்து கட்சி கூட்டம் நடத்தப்பட்டது. அதற்கு பிறகாக பல தீர்மானங்கள், உச்சநீதிமன்றம் போகணும், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் முடிந்திருக்கு, உச்சநீதிமன்றம் போயிருக்கீங்க. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க, எஸ்ஐஆரை ஏன் எதிர்க்கிறீங்க? குறிப்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய கொளத்தூர் தொகுதியில தொள்ளாயிரம் போலி வாக்காளர்கள் போலி முகவரியில இருக்காங்க, நாலாயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட போலி வாக்காளர்கள் இருப்பதாக தெரியுது, குத்து மதிப்பை நான் சொல்றேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ இதையெல்லாம் வைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏமாத்தி தான் முதலமைச்சர் ஆயிருக்காரா, வெற்றி பெற்றிருக்காரா அப்படி நான் சொல்லலாமா அப்படின்ற கேள்வி எழுப்புறாங்க. உங்களுடைய பதில் என்ன?
ரொம்ப ரொம்ப நல்ல கேள்வி, ரொம்ப புத்திசாலித்தனமான கேள்வி போங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு முன்னால ஒன்றிய அரசாங்கத்தில் இருந்தது யாரு? இவங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருக்காங்களா? இருக்காங்க. இல்லை இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட் எங்கிட்ட இல்லைன்னா அப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் யார் கையில் இருந்தது? ஏடிஎம்கே தானே ஆட்சி பொறுப்பில் இருந்தது. இப்போ உண்மையிலேயே இந்த குளறுபடிகளை செஞ்சது யார்? நான் சொல்கிறேன், பிஜேபியும் அதிமுகவும் சொல்கிறேன். ஒத்துப்பீங்களா நீங்கள்? ஏங்க நீங்கள் அப்புறம் இல்லை இல்லை திமுக போலி வாக்காளர்களை சேர்த்து அதன் காரணமாகத்தான் ஜெயித்தோம், அதே மாதிரி ஜெயிக்கலாம்னு நினைக்கிறீங்களா அப்படின்லாம் அவங்க பேசியிருக்காங்க. நான் கேட்குறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, எங்கிட்ட கேட்குறீங்கல்ல, போலி வாக்காளர்கள் இருக்கான், இது நீங்கள் நீங்கள் இருந்தீங்கல்ல, உங்கள் பூத் ஏஜென்ட் இருந்தாங்களான்னு. ஏடிஎம்கே பூத் ஏஜென்ட்டும் பாஜக பூத் ஏஜென்ட்டும் கரசவைக்கா போயிருந்தாங்க, இங்கே தானே இருந்தாங்க. ஏன் அப்போ கண்டுபிடிக்கல?
இதுக்காக தான் சொல்கிறோம், நீ பியூரிஃபை பண்ணுறது இப்போ வேண்டவே, எஸ்ஐஆர் வேண்டவே வேணாம்னு சொல்லலை. சரி, இவங்க வந்துட்டா சரியாயிருமாமோ? செத்து உயிரோடு இருக்கிறவங்கள அது வழக்கமாக அவங்க புதைப்பாங்க. கலவரத்தின் போது உயிரோடு கொன்று புதைக்கிறது அவங்களுக்கு வழக்கம்தான். ஆனால் ஓட்டுக்காக உயிரோடு இருக்கிறவனை சாகடிச்சதை பார்த்தோமா இல்லையா? உச்சநீதிமன்றத்தில் ஒரு ஏழு பேரை கொண்டு போய் யோகேந்திர யாதவ் நிப்பாட்டினாரா இல்லையா? ரொம்ப அப்பாவி மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டா என்ன? நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் சில எஸ்ஐஆர் வேணான்னு யாரும் சொல்லலைங்க. ரெண்டு மாத காலத்துக்குள்ளே பண்ண முடியாதுன்னு தாங்க சொல்கிறோம். எட்டு எஸ்ஐஆரும் ஏன் வேணான்னு சொல்ல இப்போ ஏன் சொல்கிறீங்கன்னா, எட்டு எஸ்ஐஆரும் ரெண்டு வருஷ காலம் நடந்தது.
இப்போ முதலமைச்சர் தொகுதியிலேயே நாலாயிரத்தி முந்நூறு போலி வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு ஒரு எவிடன்ஸோட இப்போ அவங்க ஒரு நம்பர் சொல்லி, அந்த வீட்டு நம்பர் சொல்லி, பூத் எண் சொல்லி, இதையெல்லாம் சொல்லி அவங்க ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிற போது அப்போ அது சீர்திருத்த நடவடிக்கைக்குள்ள உட்படுத்த வேண்டியது அவசியம் தானே?
அதைத்தான் நான் கேட்குறேன். இதே லாஜிக்கை அப்படி பொருத்துனா உச்சநீதிமன்றத்திலேயே இவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்க நீக்கணும்னு சொன்ன பிறகு செத்து போனதா சொன்னவங்களையெல்லாம் உயிரோடு கொண்டு வந்து இந்தா இருக்காங்களே உயிரோடு இருக்கவங்க, இவங்க ஏன் சாகடிச்ச இவங்கெல்லாம் இறந்து போயிட்டதா சொல்லுதே இந்த தேர்தல் ஆணையம்னு சொன்னோம்ல, அப்போ எஸ்ஐஆரை நிறுத்தி தானே ஆகணும். இதுக்கு பதில் சொல்லுங்கள். அதாவது ஒரு நாலாயிரம் ஓட்டோ ஐயாயிரம் ஓட்டோ கூடுதலாக இருக்குது அல்லது குறையாக இருக்குது, அதனால் இதை நிறுத்தப்படுவது சரி என்றால், அல்லது முதலமைச்சருடைய, அதுவும் அவர் ஆட்சியில் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் வெற்றி பெற்றுத்தான் அவர் ஆட்சி பொறுப்புக்கு வர்றார். அதுக்கு முன்னால் பத்தாண்டு காலம் அவங்க ஃப்ரெண்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸு தான் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், செல்வி ஜெயலலிதா எல்லாரும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்க தான் ஆட்சி பொறுப்பில் இருந்தாங்க. இல்லை இல்லை தேர்தல் கமிஷனாக தான் நீங்கள் தான் இருந்தீங்க இல்லையா? இதுக்கு யார் பொறுப்பு? அதுக்கே அப்படி பொறுப்பேற்கணும் என்றால், நீங்கள் சொல்கிறீங்களா அந்த டபுள் என்ஜின் சர்க்கார், அந்த டபுள் என்ஜின் சர்க்கார், அப்புறம் இப்போ மூணு என்ஜின் தேர்தலுக்காக பூட்டியிருக்கீங்கள புதுசாக தேர்தல் கமிஷன், மூணு பேரும் சேர்ந்து உயிரோடு இருந்தவனை கொன்னுட்டோம், அவங்க செத்து போயிட்டான்னு சொல்கிறீங்களே, அதுக்கு என்ன சொல்கிறது? அப்போ அதை நிறுத்திடலாமா? நான் என்ன கேட்குறேன்னா, தவறே இல்லை இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேங்க. தவறு எல்லா பூத்துலையும் அஞ்சோ பத்தோ இருக்கும். ஆனால் தவறுகள் தான் திருத்தப்பட வேண்டுமே தவிர, அதுக்காக இப்போ அவங்க நேற்று கூட ஒன்று சொன்னாங்க, நான் பார்த்தேன். ஐயோ பாவம், அவங்க உதயநிதியை கிண்டல் அடிக்கிறதா நினச்சிக்கிட்டு தன்னைத்தானே கேள்வி செய்யக்கூடிய மனிதராக அவர் இருக்கார். அவங்க என்ன கேட்குறாங்க, அவர் சொல்கிறாரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரெஸ்ட்ரிக்ஷன்னு.
அவருக்கு அந்த அர்த்தம் கூட தெரியல அப்படின்னு சொல்கிறார். நான் கேட்குறேன், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்னா என்ன? ரிவிஷன்னா என்னங்க? ஏற்கனவே இருக்கிறத ரிவைஸ் பண்ணுறது, அப்படித்தானே? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இருந்த வாக்காளர் பட்டியலை ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஆர் என் ரவி முதலமைச்சர், அமைச்சர்கள், உயர்நீதிமன்ற நீதிபதிகள் உள்ளிட்டு யாருக்கும் என்ன கிடையாது, அண்ணாமலைக்கும் ஓட்டு கிடையாது, வானதி சீனிவாசனுக்கும் கிடையாது, நயினார் நாகேந்திரனுக்கும் கிடையாது. உண்மையா? அர்ச்சனா பட்நாயக்கும் கிடையாது. தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக்கும் கிடையாது. இப்போ ரிவிஷன்கிறது என்னது? ஒன்றாம் நம்பரில் கனகராஜ் இருக்காரு, ரைட்டு. ரெண்டாம் நம்பரில் அவங்க அப்பா பேர் இருக்கு, ஆனால் அவங்க அப்பா இறந்து போயிட்டாரு, தப்பு. மூணாம் நம்பரில் பையன் பேர் இருக்கு, பையன் அப்போ இருந்தார், இவர் கூட இப்போ வெளியே போயிருக்காரு. இப்படி பண்ணுறதுக்கு பேர் தான் ரிவிஷன் இல்லையா? மொத்தத்தையும் தூக்கி குப்பையில் போட்டுட்டு ஒன்றாம் நம்பர் வீட்டில் இருக்க நீ எழுதி கொடு அப்படின்னு இப்போ வாங்குறீங்கல்ல, இதுக்கு பேர் என்னது? அதுக்கு பேர் ரிவிஷனா?
இது ரிஃபார்ம்னு சொல்லலாமா?
உங்களுக்கு ரிஃபார்ம்லாம் ஒன்றும் கிடையாது.
ரிஃபார்ம்னு சொல்லலாமா?
நான் என்னை பொறுத்தவரை அது ஸ்பெஷல், அது வந்து ஸ்பெஷல் இன்க்ளூஷன் அண்டு ரிமூவல். அவங்களுக்கு வேண்டியவங்களை சேர்க்கறது, மற்றவங்களை ரிமூவ் பண்ணுறது, அதுக்கு ஒரு சிறப்பு ஏற்பாடுன்னு சொல்கிறேன். பாஜக கையில் தேர்தல் ஆணையம் என்பது ஒரு அடியாள் வேலையை செய்து கொண்டிருக்கு. என்னங்கடா ஜனநாயகத்தின் மேலே உங்களுக்கு அவ்வளவு பெரிய இது? பத்தாயிரம் ரூபா தேர்தல் நடக்கும்போதே கொடுக்குறான்ல, வெக்கம் இல்லை? இங்கே கொடுக்கும்போது ரெவடி கல்ச்சர்னு வந்து பேசிட்டு போனீங்க, நீட்டி முளைக்கி இன்னைக்கு இப்போ பேசுனாங்கல்ல, இதே ஸ்டைலில் தான் பேசுனாங்க, பேசுனீங்கல்ல. இப்போ எதுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுக்குறீங்க தேர்தலும் போது? ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட் எதுக்காக கொடுக்குறீங்க? அது எப்போதுமே போகுது. ஒரு ஓட்டுக்கு ஒரு ரெண்டு மாத காலத்துக்குள்ளே இருபதாயிரம் ரூபா வாங்கிட்டு ஓட்டு வாங்கணும்னு அதுக்கு ஒரு முயற்சி பண்ணுறவங்க வந்து இங்கே வந்து போலி சோரி அது இதுன்னு பேசிக்கிட்டு, உண்மையில் ஓட்சோர் வேண்டாம் விடுங்க. அது நடந்ததுன்னா அது இவங்க தான். எங்க ஒருவேளை குளத்தூரில் அப்படி இருந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்க, சரி, அவங்க எல்லாம் ஸ்டாலினுக்கு தான் ஓட்டு போட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு அந்த அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட்டு ரெண்டு கவர்மெண்ட்டு உங்கள் கவர்மெண்ட் ஆ ஆ ம்
இல்ல, அவங்க குறிப்பா அந்த ஒரு பேரை சொல்றாங்க பாருங்க, ரஃபீசுல்லா அப்படின்னு. நிறைய போலி வாக்காளர்கள் இருக்கலாம், ஆனால் அவங்க பேர் ஒரு தேர்ந்தெடுத்து ரஃபீசுல்லான்னு சொல்லும் போது அதோடைய அர்த்தம் என்ன நமக்கு தெரியுது இல்ல?
அந்த ஓட்டுக்கள் எல்லாம் பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் விழுந்த ஓட்டு. ஏன்னா மாநிலத்தில் உங்கள் அரசாங்கம், மத்தியிலையும் உங்கள் அரசாங்கம், அதனால் நீங்கள் தான் திருட்டு வாக்குகளை சேர்த்தீர்கள் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். நம்பர் ஒன்று. ரெண்டாவது, உங்கள் அந்த மூளை எவ்வளவு அழுகி இருக்கு, எவ்வளவு மோசமான. நேற்று ஒரு சேட்டலைட் டிவியில் ஒரு விவாதம், அதில் நிபுணர் நிபுணரோ வல்லுநரோ யாரோ ஒருத்தர் வந்து உட்கார்ந்துருந்தார். ஏன் காரை செங்கோட்டையில் அந்த பக்கம் நிறுத்தினா சாந்தினி சவுக் பக்கம் நிப்பாட்டலைன்னு அவர் ஒரு சொல்றார். அந்த பக்கம் நின்றுருந்தா அவங்க ஆட்கள் அதிகமாக வேலை பார்ப்பாங்க. இவர் ஆர்கே ராதாகிருஷ்ணன் கேட்டார், எங்கள் கடை மட்டும்தான் வச்சுருப்பாங்களா, அதில் வாங்குறதுக்கு ஆள் வர மாட்டாங்களா? வாங்குறதுக்கு ஆள் வர்றவன்லாம் இந்துக்களோ சீக்கியர்களோ கிறிஸ்தவர்களோ இருக்க மாட்டானா? என்னையா பேச்சு பேசுகிறாங்க? இந்த அழுகிய மூளை இருக்குல்ல, அது ஒரு மூணு இஸ்லாமியர் பேரைத்தான் அது பிடிக்கும். அவங்க மூளையும் அழுகி இருக்கிறதுனால அது அது ஒரு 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 நாற்றம் பிடித்த ஒரு சிந்தனை. நான் என்ன கேட்குறேன்னா, அந்த அவங்க சொன்ன ஏதோ ஒரு இஸ்லாமிய பேர், அவங்க போய் தன்னைத்தானே சேர்த்துக்கொள்ள முடியுமா? பாவம், அவங்க எந்த தேர்தலில் நின்னாங்க? அவங்க ஏதாவது தேர்தலில் நின்றுருக்காங்களா என்ன? ஓட்டு வீடு வீடாக போய் ஓட்டை சரிபார்த்துருப்பாங்களா அவங்க என்னைக்காவது? அவங்க ஏதோ உயரத்தில் இருந்தாங்க, ஏதோ காரணத்தினால அங்கே வந்து உட்கார்ந்துருக்காங்க, ஏதோ எழுதி கொடுத்ததை அவங்க வாசிச்சிருக்காங்க. இது என்ன பட்ஜெட்டா? நீங்கள் பட்ஜெட்டு பார்லிமெண்ட்டுக்குள்ளே வாசிக்கிறதா? நீங்கள் சத்தம் போடு சத்தம் போடு சொன்னால் கேட்டுட்டு போகிறதுக்கு சொல்லுங்கள். அந்த ஓட்டு எப்படி இப்போ அங்கே வந்ததுங்கிறத நானும் கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லுங்கள். Nirmala Sitharaman has to answer. தமிழ்நாட்டில் இருந்தது ஏடிஎம்கே, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருந்தது நீங்கள், அதெல்லாம் ரிவிஷன் நடத்தினது உங்களுக்கு கீழே இருந்த தேர்தல் ஆணையம். இப்போ நான் சொல்கிறேன், நிர்மலா சீதாராமனும் தமிழ்நாட்டில் இருக்கிற அதிமுகவும் கூட்டு சேர்ந்து அந்த தொகுதி திமுக தொகுதி என்பதால் முதலமைச்சர் நிற்பார் அல்லது திமுக தலைவராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் கேண்டிடேட்னு யோசிக்கிற மு க ஸ்டாலின் நிற்பார், அவரை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக வாக்கை சேர்த்தீர்கள், நீங்கள் தான் போட்டிருக்கீங்கன்னு சொல்கிறேன். தர்க்க ரீதியாக இதானே நல்லா பொருந்தி வருது, அது பொருந்தி வரலையே
ம் ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க தான் ஆட்சியில் இருந்தாங்க.
இருந்தாங்க. இது ரொம்ப மோசமான மனோநிலை. எனவே அவர் வந்து உண்மையிலே காங்கிரீட்டாக விவரம் தெரிஞ்ச சரி, இன்னைக்கு தப்பி தவறி வாரணாசி தொகுதியில் போய் செக் பண்ணி ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டு போலியான வாக்குகளாக இருந்தால் என்ன செய்யணும்? பிரதமர் ராஜினாமா பண்ணிடுவாரா? அது சொல்லுவாரா நிர்மலா சீதாராமன்? நான் சொல்கிறேன், சுத்தப்படுத்த வேண்டிய நிலையில் தான் இருக்கிறது. ஆனால் சுத்தப்படுத்துறேன்னு நீ இப்போ பார்க்குற வேலை வந்து குப்பை கொட்டுற வேலை. நீ சொல்கிறதான் சுத்தப்படுத்துறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் குப்பையை கொட்டுறாங்க. ஏங்க, ஏழு பேர் செத்தவன்னு கொண்டு வந்து உச்சநீதிமன்றத்தில் நிறுத்தி தான் ஓட்டு வாங்க வைக்கிறதுங்கிறதுல நிர்மலா சீதாராமனுக்கு வருத்தம் இருக்கா இல்லையா? அப்போனா நீங்கள் தான் அவங்க எல்லாம் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க, இறந்து போயிட்டதா எழுதுன்னு நீங்கள் பண்ணீங்களான்னு நான் கேட்குறேன்.
நான் எங்களுக்கு இதெல்லாம் தெரியாதுங்க. சுரேஷ் கோபின்னு ஒரு ஆளை ஜெயிக்க வைக்கிறதுக்கு கேரளா முழுவதும் இருக்கக்கூடிய உங்கள் கட்சி ஓட்டு தான், எனக்கு அதில் ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. அதில் உங்கன்னா ஆர்எஸ்எஸ்னால் ஒழுக்கத்தை தான் கற்றுக் கொடுக்குமா? என்ன ஒழுக்கம்? ஒரு தொகுதியில் எல்லா தொகுதியில் இருக்கவனையும் கொண்டாந்து அந்த தொகுதியில் ஓட்டு போட வைக்கிற ஒழுக்கம். அதெல்லாம் உங்கள் அந்த டெக்னிக்கு பாஜகவுக்கு பொருந்தும், நிர்மலா சீதாராமனுக்கு பொருந்தும், மோடிக்கு பொருந்தும். தமிழ்நாட்டில் எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது.
அனைத்து கட்சி கூட்டம் அதுல நிராகரிச்சதுன்னா தவெக, நாம் தமிழர், அதிமுக, பாஜக. இப்போ இதுல தவெக, நாம் தமிழர் அவங்களும் எஸ்ஐஆர் எதிர்க்கிறாங்க. தவெக நாங்களும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அவங்களுடைய நடவடிக்கை நம்ம எப்படி பார்க்கிறது? அவங்களுடைய போராட்டமும் வந்து எஸ்ஐஆருக்கு ஒரு எஸ்ஐஆரை தடுப்பதற்கு ஒரு வழிவகுக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, இதில் நான் அவங்கன்னு சொல்ல, அதிமுகலேயே பல நண்பர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி பண்ணுறது சரியில்லைங்க, இதெல்லாம் ரொம்ப தப்புங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் சட்டமன்றத்தில் இதெல்லாம் ரொம்ப தப்புங்க அப்படின்னு கோபமாக சொன்னது மாதிரி அவங்க ஆட்கள் கோபமாக சொல்ல முடியல. ஆனால் கிராமங்களில் பார்க்கும்போது எங்களால் செய்கிறது ரொம்ப தப்புங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க எதுக்குறாங்க. நாம் தமிழர் எதுக்குது, தவெக எதுக்குறோன்னு சொல்லியிருக்கு. பார்ப்போம். அவங்க வந்து அது என்னது, கொள்கை எதிரியா? கொள்கை எதிரியோட புலாவுவாங்க. சரி விடுங்க, அவங்க அவங்க எதுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க, எதுதான் நல்லது, அதோட முடிச்சுப்போம்.
இல்லை, இப்போ நீங்க கூட்டணி கட்சியான திமுக அறிவு திருவிழா நடத்துறாங்க. இப்போ அந்த அறிவு திருவிழாவில் ஒரு புத்தக வெளியீட்டுல நீங்களும் போய் கலந்துக்கிறீங்க. கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து எல்லா கூட்டணி கட்சிகள் சார்பாகவும் போய் கலந்துக்கிறீங்க. அந்த அறிவு திருவிழா அது தவெகவை விமர்சிப்பதற்காகவே அது அறிவு திருவிழாவா இல்லை, அவதூறு திருவிழாவாக தான் இருக்கு அப்படின்ற விமர்சனம் முன்வைக்கப்படுது. உங்களுடைய பதில் என்னது?
என்ன விமர்சித்தாங்க? மூட நம்பிக்கையை விமர்சித்தா தவெகவை விமர்சிக்கிறதா? மனுஸ்மிருதியை விமர்சித்தா தவெகவை விமர்சிக்கிறதா? மதவெறியை விமர்சித்தா, ஜாதி வெறியை விமர்சித்தா, அல்லது வந்து பாடப்புத்தகத்தை திருக்க திருத்துறாங்கன்னு சொன்னால், வரலாற்றை திருத்துறான் அப்படின்னு சொன்னால், இதெல்லாம் வந்து என்னது? இது அவதூறா?
இல்ல, உதயநிதி ஸ்டாலின் எக்ஸிபிஷன்ல இருக்கக்கூடிய அட்டைகள் காத்தடிச்சா பறந்துரும்னு மறைமுகமா சொல்றாருல்ல.
ம் சரி, அதில் என்ன இருக்குது? காத்தடிச்சா பறக்கும்னு சொல்கிறது சயின்ஸா இல்லையா? நான் என்ன கேட்குறேன், விஜய் ஏதாவது சொன்னாரா?
விஜய்னு பேர் சொல்லல, ஆனா மறைமுகமா யாரு அப்படின்னு நமக்கு தெரியுது இல்ல. இப்ப அதே மாதிரி இவங்களும் மறைமுகமா
ஏங்க நீங்களாம் நினச்சிக்கிட்டீங்கன்னா, நான் அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, ஸ்ட்ரைட்டாக உங்களை பேசினா நீங்கள் பேசலாம். என்னைத்தான் பேசிவிட்டாரு என்னைத்தான் பேசிவிட்டாருன்னு இவங்க பாட்டுகளை யாரை எது பேசினாலும் என்னைத்தான் பேசிட்டாருன்னு இப்போ ரொம்ப தப்பாக இருக்குது. சில வார்த்தையெல்லாம் சொன்னால் என்னதை ஏன் பேசுனீங்கன்னு வந்துடுவாங்களோன்னு தப்பாக தோணுது. நான் என்ன சொல்கிறேன்னா, எஸ், விமர்சனத்தில் பல வகை உண்டு. அதாவது அடுத்த வருஷம் உங்களை வீட்டுக்கு அனுப்ப போகிறாங்க, இது ஒரு விமர்சனமா இல்லையா? காற்றுல பறந்துடுவீங்க, விமர்சனமா இல்லையா? விமர்சனம் தான். பிறகு என்ன, எங்கே போனாலும் எப்படி பேசினாலும் விமர்சனம் தான். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எனவே விஜய் சொன்னாலும் அதில் நல்லது இருந்தால் எடுத்துப்போம் அப்படின்னு சொன்னாலும் விமர்சனம் தான்.
கொள்கை நாடகம் நாடகம் போடுறாங்க, கொள்கை நாடகம் போடுறாங்க.
சரி சரி, அவருக்கு கொள்கை சினிமான்னு சொல்லியோ, நாடகம்தான் சினிமான்னு ரொம்ப ரொம்ப பழைய வழக்கில் இருக்கிறதுனால நாடகமாக இருக்குது. அப்புறம் நான் கொள்கைக்காக நாடகம் போடுவாங்க, அதில் என்ன பிரச்சனை இருக்குது? தமிழ் மொழி அவருக்கு ஹிந்தி திணிப்பு பற்றி அவருக்கு தெரியுமா? மொழி ஆதிக்கம் பற்றி தெரியுமா? போஜ்புரி மொழி காணாமல் போச்சுங்கிறது தெரியுமா? பல மொழிகள் பேச்சு வழக்கை மறந்து போச்சுங்கிறது தெரியுமா? சமஸ்கிருதமே பேச்சு வழக்கில் இருந்து அது அவங்க சொன்ன ரெஸ்ட்ரிக்ஷன்னால மறைஞ்சு போச்சுன்னு தெரியுமா? மொழியின் மீதான ஆதிக்கம் ஒரு இனத்தின் மீதான ஆதிக்கம் இல்லையா? இதை பற்றியெல்லாம் தெரியும். மொழி நீங்கள் வந்து தமிழ்நாட்டில், நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாட்டில் இருக்கிற கேந்திர வித்யாலயாவில் எங்கேயாவது தமிழ் இருக்கான்னு அவருக்கு தெரியுமா? தெரியுமா? என எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. ஏன்னா பழைய சுவடிகளை எடுத்து வைத்து கொண்டு அப்படி ஒரு ஆளாத்தாயம் தமிழ் தாத்தான்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். யுவே சாமிநாத ஐயர் தமிழ் உலகத்திற்கு இந்த மாதிரியான சில பேர் அது என்னன்னு தெரியாமல் ஓலைச்சுவடின்னு தூக்கி தூக்கி போட்டாங்க பார்த்தீங்களா? அதையெல்லாம் சேர்த்து சேர்த்து தான் தமிழினுடைய புத்தகங்கள்லாம் வந்திருக்கு.
அதையுமே கிண்டல் பண்றாரு. பழைய தூசெல்லாம் தட்டி எடுத்துட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க.
சில எஸ் எஸ் அந்த நேசமணி சொல்லுவாரா, அது என்ன படம், ஃப்ரெண்ட்ஸா? ஐயோ நான் கூட இது புது கடிகாரமோன்னு நினச்சிட்டேன், ரொம்ப பழசா அப்படின்னு அவர் சொல்லுவார். பழைய புத்தகத்தை எதுக்கு கிழிச்சு போட வேண்டியதானேன்னு விஜய் சொல்வதில் எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. நான் என்ன கேட்குறேன், இலக்கியங்களை எப்படி தேடி எடுத்துகிட்டு வந்தாங்க? பானைக்குள்ளே வச்சுருந்தாங்க, பரன் மேலே தூக்கி போட்டிருந்தாங்க. இது எல்லாத்தையும் சில பேர் என்னவோ எழுதி வச்சுருக்காங்கன்னு புனிதமாக பாதுகாத்து வச்சுருந்தவனும் உண்டு. ஏன் நம்ம வீட்டில் இது எது கிடக்கு அப்படின்னு அப்படி எத்தி விட்டு போனவங்களும் வந்து இதையெல்லாம் தேடி தேடி சேகரித்து பதிப்பித்தார்கள். பல இதில் முழுமை பெறாமல் இருக்கிறது. இதன் மூலமாகத்தான் தமிழ் இலக்கிய அவ்வளவு பரந்த விரிப்பு விரிந்த பரப்பு நமக்கெல்லாம் தெரியுது. முழுமையும் கிடைத்திருந்தால் இன்னும் அதிகமாக தீயில் அழிந்து போனது, வெள்ளத்தில் அழிந்து போனது, எதிரிகளால் சேதப்படுத்தப்பட்டது, கரையான் அடித்தது போக மிச்சம் இருக்கிறது. இது இதெல்லாம் சேர்ந்தா எவ்வளோ பெருசாக இருக்கும்னு தெரியணும். எனவே சரி, அவங்களுக்கு அந்த வாசனை தெரியணும்னு எல்லா கடவுளையும் வேண்டிக்கிறத தவிர வேற வழி இருக்கிறது மாதிரி எனக்கு தெரியல.
நாங்க இன்னும் விமர்சிக்கவே ஆரம்பிக்கல, நசுங்காத நாகரிக சொல்லால சில விமர்சனங்களை முன்வைக்கிறோம், அதுக்கே இப்படி வந்து பேசிட்டு இருக்கீங்களே, நாங்க விமர்சனங்களை இன்னும் கூர்மைப்படுத்த போறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஏன்னா தெருவில் நின்று திட்டுவாராமா? இல்லை, எனக்கு புரியல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களோட பிரச்சனையை பேசியான்னா நீ வந்து திமுகவை திட்டுறது மட்டுமே முழு நேர ஊழியரை முழு நேர வேலையாக வச்சுக்கிட்டு இங்கே வந்து நின்றுட்டு இருக்க. நான் கசங்காமல் திட்டினேன், நசுங்காமல், அது என்னது என்ன திட்டினேன், இன்னொன்று ஏதோ சொல்லியிருந்தார, கசங்காமல் திட்டினோம்,
இந்த நசுங்காத நாகரிக மொழியில.
நான் நசுங்காத நாகரிக மொழியில். எது அங்கிள்னு பேசுகிறதா? நாகரிக மொழி அங்கிள்னா அடுத்து என்ன இந்த இந்த நசுங்கின நாகரிக மொழி என்னவா இருக்கும்? இல்லை, எனக்கு புரியல. அநேகமாக தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பேசுனவங்க யாரும் இருந்தது மாதிரி தெரியல எனக்கு. எனவே அவர் ஏதோ நாகரிகம்னு அவர் ஒன்று நினச்சிக்கிறாரு, விமர்சனம்னு ஒன்று நினச்சிக்கிறாரு, அதனால அவர் சொல்கிறாரு. அவருக்காக நான் பரிதாபப்படுகிறேன். அவர் வந்து பைபிளில் சொல்கிறது மாதிரி அவர் இன்னதென்று தெரியாமல்லாம் சொல்லலை, யார் சொன்னாலும் அதை பேசுகிறாரு. மன்னிச்சிருங்கன்னு பைபிளில் இருக்குது, ஆனால் இவர் மன்னிக்கக்கூடாதவர் என்று நான் கருதுகிறேன். அவ்வளோதான்.
நன்றி உங்க நேரத்துக்கு.
நன்றி.